தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே நாளில் சீமான் செய்த சம்பவங்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் ஒரே நாளில் தொடர்ச்சியாக பல சம்பவங்கள் செய்கிறாரு. அதில் மிக முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். ஏன்னா எந்த தலைவர்களும் இப்படி செய்தார்களா அப்படிங்கிறத நான் இது வரைக்கும் கேள்வி கூட பட்டது கிடையாது. அதனால தான் அவருக்காகவே இதை பதிவு செய்வதற்கான காணொலி இது. ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தேனி போடி நாயக்கனூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட கலந்தாய்வு குழுவை அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். எலெக்ஷனுக்கான வேலைகளுக்காக தான் அந்த திட்டங்கள்லாம் நடந்தது. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் முதல்ல தமிழ் மறையோன் நமது பெரும்பாட்டன் திருவள்ளுவர் பெருமகனார் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அதே தினத்தில் வந்து போடி நாயக்கனூரில் இந்த மாவட்ட கலந்தாய்வு குழுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து எழுத்தறிவித்த இறைவன் நமது பெரும் தலைவர் ஐயா காமராஜர் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக மலர் வணக்கம் செலுத்தியிருந்தார். மேலும் இன்னொரு ஒரு நபராக கப்பலோட்டிய தமிழறிஞர் நமது பாட்டன் வ உ சிதம்பரனார் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக மாலை அணிவித்து அண்ணன் சீமான் அவர்கள் மலர் வணக்கத்தை செலுத்தியிருந்தாருங்க. இதையெல்லாம் கடந்த பிறகுதான் நாம் தமிழர் கட்சியுடைய உள்கட்டமைப்பு மறுசீராய்வு இதையெல்லாம் செய்து ஒரு வலிமைப்படுத்தி கட்சி எதிர்வரும் தேர்தலுக்கு ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா வீரியமாக செயல்படணும் அப்படின்ட்டு அந்த தேனி மாவட்டத்திற்கு உட்பட்ட ஆண்டிப்பட்டி, பெரியகுளம் அப்படின்ற அந்த எல்லா தொகுதிக்குமான ஒரு கலந்தாய்வு செய்து அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தலுக்கான பணியில் ரொம்ப மும்முரமாக வந்து செயல்படணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தார். இப்போ நான் சொன்ன இதையெல்லாம் தவிர்த்து இன்னொரு ஒரு விஷயம் நடந்தது. அது என்ன தெரியுமா? அந்த இடத்துலையே வந்து நாம் தமிழர் கட்சி நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை செய்தாங்க. அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேலே பேசியிருக்காரு. இது எல்லாமே ஒரே தலைவர் ஒரே நாளில் செய்தாருங்க. உங்களால் நம்ப முடியுமா? அப்போ அவருடைய ஓய்வு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? இதை பார்க்கும்போது தான் தெரியுது எந்த அளவுக்கு தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் அண்ணன் சீமான் அவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம். அண்ணன் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய இந்த நிகழ்வு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க. என்னுடைய கருத்து இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சற்று ஓய்வெடுத்த அண்ணன் சீமான் அவர்கள் அவரது உடல்நிலையும் பார்த்து கொண்டு இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுருங்க.